அல்லாஹ் திரு சைத்தானை விட்டு பாதுகாப்பை தேடுங்கள் அளவு உதுமில்லா ஹெவினஸ் சைத்தானிலஜி அப்படியும் செல்லவில்லை என்றால் இடதுபுறம் திரும்பி கொஞ்சம் இது பொண்ணு வஸ்கூல் செய்து கொள்ளுங்கள் இடதுபுறம் திரும்பி வஸ்கூல் செய்யணும்னு சொல்லி பக்கத்துல நிற்கிறவர் மேல சிக்கக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி வஸ்கூல் சு என்ன செய்தல்

என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்ப வாழ்க்கையில சைத்தான் எல்லாம் தொழுகையிலும் சைத்தா இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோடய பிசினஸ்ல என்னோடய வட்டியா என்னுடைய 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 தொழில் இரு கிரெடிட் கார்டு என்னுடைய பர்ஸ்ல கிரெடிட் கார்டா இரு இப்படி எல்லா விஷயத்திலும் என்னோட இருந்தீங்க தொழுகையில மட்டும் போனா போக மாட்டான் அலிசல்லம் பாதுகாப்பை தேட சொன்னார்கள் இன்னைக்கு என்ன எல்லா நரகத்து கூடு நரகத்தை விட்டு பாதுகாத்து எல்லா சொர்க்கத்து கூடு ஜனத்தில் புத சொர்க்கத்து கூடு ஆமீன் ஆமீன் சத்தம் போட்டு சொல்றோம் ஆனா ஜன்னத்தில் விடுவதற்காக உழைஞ்சிருக்குமா ஒரு நாளைக்கு அதனால தெரியாது அப்படியே இல்லையா அல்ல மூமின்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மூமின்கள் இறைச்சத்தோடு சொல்வார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காரத்தை கொடுப்பார்கள் கற்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் வத்தை விடமாட்டார்கள் இதான் மூமின்களுடைய தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜென்னத்துல் பிரதோஸ் ஜென்னத்துல் ஃபிர்தோஸ் சொர்க்கத்தை ஆளெல்லாம் கூட அன்னைக்கு சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜென்னத்துல் ஃபிருதோஷ்க்காக இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சப்பான்னு சொன்னா கிடையாது இல்லையா நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா அன்னைக்கு மூத்தானா கூட ஜென்னத்துல் ஃபிர்தோஸ் போயிருவோம் நம்பிட்டு இருக்கணும் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தான சொர்க்கப்பான் எனக்கு எல்லா மஷேலாம் நல்லா பாதுகாத்தவர்களையும் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடையிறதுக்கு கரெக்டா தொழுதியா கரெக்டாக ஹுஷுவோடு தொழுதியா ஜக்காத்தை கொடுத்தோமா அமானிதங்களை பேணுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லாஹ் கூறிய சொக்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும்போது அழக தூங்கும்போது நான் சொக்கத்துக்கு போக போறேன் இஷா அல்லாஹ்ற எண்ணம் இருந்தா சரி நான் என்ன இருக்குன்னு நம்ம ஜனத்துக்கு தான் போ நினைச்சிட்டுருக்கோம் இப்போ அல்லாஹ் பிரபுலால மெயின் அமில அ அமில ஆ மிலின் அந்த துவா அங்கீகரிக்கப்படும் துவாவை சும்மா கேக்குறதுனால துவா அங்கீகரிக்கப்படாது ஏழா நரகத்தை விட்டு பாதுகாத்து நரகத்தோட கேவலத்தை விட்டு பாதுகாத்துருன்னு சொல்லும் போது மாம் சொல்லும் போது ஆமி சொன்னா மட்டும் துவா அங்கீகரிக்கப்படாது அந்த அமலை விட்டு நாம் விலகி இருக்கணும் மூன்றாவது தொழுகை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுடுறது நிம்மதியா தொழுறதுனா என்ன பொறுமையா நிதானமா தொழுடுது தக்பீர் கட்டணோமா நின் நெஞ்சை நிமித்தி தலைய சுஜித நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சுட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது ரொக்குவு செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையா அவர்ற வரைக்கும் முதுக நேராக்குது இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கேட்டுவான் சலாம் கூடத்தில் வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும் போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷால் இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானம் அதாவது சொல்லும் தொழுதாங்க இப்ப நிதானமாக தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும் சொல்லை சொல்லாலை சொல்ல சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜுதை ஒழுகு முழுமையாக செய்ய மாட்டான் ருக்குவை முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜுதை இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய சூல் சொல்லாக வலிவ செல்லும் சொன்னார்கள் ஒரு மனித ரசூலை சொல்லாசு சஹாபி வந்தாங்க தொழுதாங்க நஃபிலான தொழுகை ரசூலா சொன்னாங்க இருந்தி திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழிலாங்க ரெண்டாவது முறை வந்தாரு

கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தா அதை நீக்கிடணும் இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா மாதிரி இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு சொல்லுவது அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை திருப்பிவிடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்ல அங்க போய் சீத்தான் அங்கிருந்து வேற பக்கம் திருப்பிடுவார் இஷாராவுடைய நிறத்துல அத்தஹையாத்துடைய நிறத்துல பார்வைய ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்ப இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ராடு தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போன் வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுது சுத்ரா நமக்கும் அந்த தொழுகை கூடி இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்ரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்ரா தூக்கி வச்சிட கூடாது இமாம் தான் நமக்கு சுத்ரா தனியா தொழும் போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும் ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்கள் இடத்துல தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க ஆனா சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்திருக்கும் சுற்றுலா இல்லாமல் ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சொல்லி சொல்ல முடிய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு முன்னில ஒரு தடுப்பு இருந்துச்சு சொன்னா அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யாரு போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது ஹொசுங்கிறது முடிச்சிடலாம் நிமிஷத்துல ஹொசுங்கிறது தொழுகைக்குள்ள ஆரம்பிக்கிறது இல்லை வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஆரம்பிக்கணும் சில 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 முதலாம் உது செஞ்சு கிளம்புங்க தொழுகைக்கு போகும்போது நிதானமா போங்க ஓடி ஓடாதீங்க சக்கீனாவோட கண்ணியமான முறையில அமைதியான முறையில தொழுகைக்கு போங்க எது கிடைக்கதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க எது கிடைக்கலையோ அதை முழுமைப்படுத்துங்க ஒரு விட்டு போனா கூட ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் புல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்பு முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்கும் அதை ஏற்றுக்கொண்டா போதும் மின்னசுல்லாய் சாலாலேசன் சொன்னாங்க ஆனால் அதிர்சுல்லாய் சாலாலேயேஷன் இப்படி மட்டும் சொல்லலை எப்படி சொன்னாங்க பள்ளியில் உதவி செஞ்சுட்டு முன்னாடி போய் தகை அமர்சை தொழு தொழுதுவிட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுவிட்டு உட்காந்து அல்லாவிடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டால் மக்கள் மக்கள் ம மலக்கு பக்கத்தில் உட்காந்து பாவம் மன்னிப்பு தேடுவார் அவர் உட்காந்துருக்கு நேரவராக யாரும் இவரை மன்னிச்சிருந்து அந்த மலக்கு அல்லாவிடத்தில் வேலை செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த அதீதல் சூழல சொல்லியிருக்காங்க நம்ம தொழுகையில இக்காம சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதிக மட்டும் எடுத்து வச்சுட்டு நிதானமா அல்லாஹ் அல்லா அலமின் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே ஃபரு தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸான தொழுகையை தொழரும் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்டி சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் ஃபருகுக்கு வரும் சுண்ணத்தான தொழுகை நபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிக்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிக்கிறோம் சொல்லி ஷேக் முகமது இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னா எப்படி போவீங்க படபடப்ப மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை கொடுத்துட்டு கண்ணியமான ஆடை கொடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் கொடுத்துட்டு அத்தரை போட்டுட்டு இருக்கிற அத்தரில் வெளிய அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிக்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு விளையாண்டு கேட்டுட்டு பக்கத்தில் நினைக்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத போறோம்னு சொல்லி முன்னாடியே பிரிப்பேர் பண்றது என்ன ஓத போறோம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மஷால அல்ல பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுறோம்னு நமக்கு தெரியணும் முடிச்சது அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டாரு அவரு பாபா என்ன தொழுகையில ஓதுறோம்னு சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுரும் சுஹான ரப்பியில் அதீம் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுஹான ரப்பியில் அதீம் இப்ப கேட்பேன் கையை கையை தூக்கலன்னா கேட்ப சொல்லணும் உண்மையா சொல்லுங்க எனக்கு தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்ல கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தொழுது இருப்போம் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல

அவ்வளவு அறியாமையிலே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் வலிக்கும் சுபானது பேர் ஆயாக்கு என்ன அர்த்தம் தெரியலன்னா குரான் ஓதக்கூடிய சூறாக்களுக்கு என்ன அர்த்தம் ஓதத்தறி முயற்சி போமா கிடையாது அல்ல பாதுகாக்கணும் இது அறியாமை விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிடணும் தொழுங்க பரவாயில்ல பருந்த ஜமாத்தை விட்டா கூட பரவாயில்ல பசிய முடிச்சுட்டு வந்து தொழுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகையும் பாலாக தாகமா இருக்கா தண்ணி குடிச்சோம் தொழுங்க அல்லது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அதை எமர்ஜென்சியான சுச்சுவேஷன் அதை முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அதை முடிச்சு வந்து தொழுங்க பிரச்சனை இல்லை ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணமையும் இல்லாம போறதை விட

வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமெர்ஜென்சி ஆயிடுச்சு சொல்லி அதெல்லாம் முழுமையா தெரிஞ்சிட்டு வந்து தொழுவது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் அரபு அலமீன் இது போன